என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். நீ இன்றைக்கு நல்ல விடியலை காண்பாய். உன்னுடைய இந்த நாள் முழுவதும் நல்ல நாளாக மலரும். உன்னை அனைவரும் அன்பாக நடத்துவார்கள். உன்னிடத்தில் பேசுகிறவர்கள் அன்பாக பேசுவார்கள். நீயும் அன்பாகவே நடந்து கொள்வாய். உன்னுடைய நாள் முழுவதும் நல்ல நாளாக இன்றைக்கு இருக்கும். நீ செல்லுகின்ற பாதையெல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த தடையும் உனக்கு நேராது, வராமல் நான் பார்த்துக் கொள்வேன். பெரிய பெரிய தடைகளை எல்லாம் கூட உடைத்து நொறுக்கிவிட்டு உன்னை நல்ல பாதையை அமைத்து, உனக்கான நல்ல பாதையை அமைத்து கொடுத்து அந்த பாதையிலே உன்னை பயணப்படச் செய்வேன். இதுவரை நீ வந்த பாதையெல்லாம் முட்பாதைகளாக இருந்தாலும் கற்களாக இருந்தாலும் அவைகளெல்லாம் மாற்றி நல்ல அழகான பஞ்சு மெத்தையான பாதையாக உனக்கு வகுத்து தருவேன். அதிலே நீ உன்னுடைய இஷ்டம் போல நடந்து செல்லலாம். உன்னை அனைவரும் பின்தொடர்வார்களே தவிர உனக்கு முன்பாக உனக்கு முன்பாக எவரையும் நான் விட மாட்டேன். உன்னை யாராவது முன் தொடர உனக்கு முன்பாக செல்ல முற்பட்டாலும் கூட அவர்களை தடுத்து நிறுத்தி மகாபாரதத்திலே கண்ணன் எப்படி அர்ஜுனனுக்கு உதவினானோ அதுபோல அதுபோல உனக்கு நான் உதவி உன்னை உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாக உன்னை நான் தூக்கி நிறுத்தி மரியாதை கொடுக்கச் செய்வேன். உன் மதிப்பை கூட்டச் செய்வேன். கலங்காமல் இரு. நீ கலங்கியது போதும். தோற்றுக்கொண்டே இருந்தாய். பல முறை நீ தோற்றிருக்கிறாய். தோற்றதினால்தான் உனக்கு இந்த வெற்றி கிடைக்கப் போகிறது. அந்த தோல்வியெல்லாம் நீ பட்ட தோல்வி அல்ல, உனக்கு ஏற்பட்ட தோல்வி அல்ல, அதெல்லாம் எனக்கு ஏற்பட்ட தோல்விதான். இருந்தாலும் கூட உன் கர்ம வினையினாலும் அதற்கு மேலாக உன்னுடைய கவனக்குறைவினாலும் தான் அந்த தோல்விகள் உனக்கு ஏற்பட்டது. அதிலிருந்தும் உன்னை நான் மீட்டெடுப்பேன். அதிலிருந்தும் உன்னை நான் மீட்டெடுத்து கொடுத்து உன்னுடைய பாதையை செப்பனிட்டு பஞ்சு மெத்தையான பாதையை உனக்கு தந்து அடுத்தடுத்து நீ நடைபோடக்கூடிய அந்த நடையெல்லாம் வெற்றி நடையாக இருக்க போகிறது. நீ உழைத்து களைத்து வேர்வை சிந்தி அதற்கான கூலியை எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். ஆனால் இதுவரை உனக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இனிமேல் அது உனக்கு கண்டிப்பாக வரும். நீ சிந்திய வேர்வையெல்லாம், நீ கண்ட நீ கண்ட கனவெல்லாம் நிறைவேறும். நீ சிந்திய வேர்வைக்கான கூலி உனக்கு கிடைக்கும். நீ கற்பனை செய்து கொண்டிருந்த அந்த கற்பனையை விட மிகப்பெரிய வீட்டை கட்டுவாய், நல்ல வாகனங்களை வாங்குவாய், குடும்பத்தை நல்ல வகையிலே மரியாதையோடு நடத்தக்கூடிய, அந்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய நல்ல நிலைக்கு நீ உயர்வாய். உன்னை பார்த்து உன்னுடைய சொந்தங்களும் உன்னுடைய நண்பர்களும் வியந்து உற்று நோக்குகின்ற ஒரு வகையிலே நன்றாக வளர்வாய், நன்றாக வளர்வாய், மேலிடத்தில் இருப்பாய். உன்னை பார்த்து அனைவரும் வியப்பார்கள். அந்த நிலைக்கு நான் உன்னை உயர்த்தி தருவேன், உயர்த்தி தருவேன். உனக்காக உனக்காக நான் உன்னிடத்திற்கு வருவேன். நீ செல்லுகின்ற பாதையெல்லாம் நான் வருவேன். நீ சிந்திய வியர்வை விட உனக்காக நான் உயர்வை சிந்துவேன், நான் வியர்வை சிந்துவேன். என்னுடைய வியர்வை உனக்காக சிந்துவேன். வியர்வை மட்டுமல்ல, உனக்காக நான் ரத்தமே சிந்த தயாராக இருக்கிறேன். என் பிள்ளை நீ, என் பிள்ளை, நீ ஒருபோதும் இனிமேல் கலங்கக்கூடாது. கலங்கியதெல்லாம் முடிந்து விட்டது, முடிந்து போன கதை. ஆகினாலே இனிமேலாவது உன்னை நல்ல வகையிலே வாழ வைப்பதற்காக இதோ நான் வந்து விட்டேன். எந்த கடவுளை நீ நம்பினாயோ, யாரை நீ உபாசனை செய்தாயோ, அவர்களெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தியிருந்தாலும் கூட நான் ஒரு பொழுதும் உன்னை உதாசீனப்படுத்தவே மாட்டேன். உன்னோடு நீ செய்த ஒரே ஒரு சின்ன சேவை எனக்கு பெரியதாக இருக்கும்.
உன் சேவையை நான் ஏற்றுக்கொண்டு உன் தேவையை நான் முடித்துக் கொடுப்பேன். அதற்காக அதற்காக நான் தயாராகிவிட்டேன். நீ கேட்கலாம், ஏனப்பா இது நாள் வரை நீங்கள் என்னை கவனிக்கவே இல்லையே, கண்டுகொள்ளவே இல்லையே என்று. அதுதானே கேட்கிறாய். நன்றாக புரிகிறது, நன்றாக புரிகிறது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் காலம் என்பது வர வேண்டும். காலம் என்பது கனிய வேண்டும். கனிந்த பிறகுதான் அதற்கான கனி உனக்கு கிடைக்கும். விதை போட்ட உடனே கனி அறுக்க முடியாது இல்லவா? அதுபோலத்தான் நீ உன் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து நீ விதை போட்டுக் கொண்டு இருந்தாய். உன்னுடைய வாழ்க்கைக்காக, உன்னுடைய எதிர்காலத்திற்காக நல்ல கனி கிடைக்குமா, நல்ல வெற்றி கனி கிடைக்குமா, எப்பொழுது வெற்றி கனியை தொடலாம், பறிக்கலாம், உண்ணலாம் என்று கற்பனையெல்லாம் கண்டு கொண்டிருந்தாயே, அந்த விதை அது முளைத்து செடியாகி மரமாகி கிளையாகி பல்விருகமாகி மிக மிக அதிகமான கர காய்களை காத்து பூத்து குலுங்குகிறது. அது கனிந்து வந்திருக்கிறது. அந்த கனியை பறித்து உனக்கு தருவேன். அது சாதாரண கனி அல்ல, வெற்றி கனி. அது உன்னிடத்திலே இதோ தரப்போகிறேன், பெற்றுக்கொள் இன்றைக்கு. அதனால்தான் நல்ல நாள் என்று முன்னமே சொல்லியிருக்கிறேன். இந்த நாள் உனக்கு நல்ல நாள், வெற்றி திருநாள், நீ வியர்வை சிந்திய திருநாள். ஆகினாலே உழைப்பு ஒருபொழுதும் உனக்கு ஏமாற்றவே ஏமாற்றாது, உன்னை ஏமாற்றவே ஏமாற்றாது. அதுபோல நானும் உன்னை ஏமாற்றவே மாட்டேன். நீ தைரியமாக இரு. இந்த நாள் உன்னுடைய நாள், இந்த மாதம் உன்னுடைய மாதம், இந்த வருடமெல்லாம் உன்னுடைய வருடம். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையே உன்னுடைய வாழ்க்கை. நீ என்னுடைய பிள்ளை. நம்பிக்கையாக உன்னுடைய நடையை போடு. நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.